ராமநாதபுரம் மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையை மூன்று மாதங்களில் முழுமையாக தீர்க்க நடவடிக்கை எடுப்பேன் என இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ் கனி உறுதியளித்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணியில் உள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ் கனி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் முதுகுளத்தூர் அருகே உள்ள கடம்போடை, திருவேலி, அலங்கானூர், திருவரங்கம், வெந்நீர் வாய்க்கால் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருவரங்கம் பகுதியில் வாக்கு சேகரித்த அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த வேட்பாளர் நவாஸ் கனி, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு இரண்டாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான சிறப்பு குடிநீர் திட்டப்பணிகள் நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டார். கரூரில் உள்ள நஞ்சப்பன் பகுதியில் இருந்து ராமநாதபுரத்திற்கு சிறப்பு கூட்டு குடிநீர் திட்டம் முழுமையாக நிறைவேற்றப்படும் என்றும் வாக்குறுதி அளித்தார்.
குடிதண்ணீர் பிரச்சனைக்கு கடந்த திமுக ஆட்சியிலே காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் மூலம், நரிப்பூரில் இருக்கக்கூடிய கடல்நீரை குடிநீர் திட்டம் மூலம் குடிநீர் பிரச்சனை தீர்த்த அரசு திமுக அரசு. கடந்த பத்து ஆண்டுகளாக அந்த குழாய்களை கூட பழுது பார்க்காமல் இங்கே குடிதண்ணீர் பிரச்சனை ஏற்பட்டது. இப்போது மீண்டும் ஒரு புதிய திட்டத்தை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கரூரிலிருந்து ராமநாதபுரத்துக்கு தனியாக ஒரு குடிநீர் கூட்டு குடிநீர் திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அந்த திட்டம் நிதி ஒதுக்கப்பட்டு செயல்பட்டு வேலை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சில மாதங்களிலே குடிநீர் இந்த மாவட்டம் முழுவதும் கிடைக்கும், தண்ணீர் பிரச்சனை தீர்க்கப்படும்.